உசைர் என்ற ஒரு நபி இருந்தார். அவர் ஒரு ஊருக்கு கழுதையில் பயணம் சென்றார். அந்த ஊர் சிதைந்து சின்னா பின்னமாகி இருந்தது. முற்று முழுதாக அந்த ஊர் அழிந்து போயிருந்தது. அந்த ஊரின் அழிவை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். அழிந்து போன இந்த ஊரை அல்லாஹ் எப்படித்தான் உயிர்ப்பிப்பானோ என்று எண்ணினார். அல்லாஹ் அவருக்கு தனது ஆற்றலை நேரடியாக காட்ட விரும்பினான். அல்லாஹ் அவரை நூறு வருடங்கள் மரணிக்கச் செய்தான். பின்னர் அல்லாஹ் அவரை உயிர்ப்பித்தான். அவர் நூறு வருடங்கள் மரணித்த நிலையில் இருந்தது அவருக்கு தெரியாது. தூங்கி விழிப்பது போல் அவர் உணர்ந்தார். அவர் ஒரு மரத்தடியில் உறங்கும் நிலையில்தான் மரணித்தார். அவரது கழுதை மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. அவரது உணவும் பானமும் கூட அந்த மரத்தில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தது. நூறு வருடங்கள் மரணித்து உயிர் பெற்ற அவரிடம், நீ எவ்வளவு காலம் இந்த இடத்தில் தங்கியிருந்தாய் என்று கேட்டான். அவர், நான் ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சில பகுதிகள் கழித்திருப்பேன் என்றார். அதற்கு அல்லாஹ், இல்லை, நீ நூறு வருடங்கள் தங்கியிருந்தாய். இதோ உன் உணவையும் பானத்தையும் பார், அது இன்னும் கெட்டு போகவில்லை என்றான். அவர் கொண்டு வந்த உணவு நூறு வருடங்கள் ஆகியும் கெட்டு போகாமல் இருந்தது. இது அதிசயம்தானே. இதோ உன் கழுதையை பார் என்றான். அவரது கழுதை இறந்து கிடந்தது. அதன் எலும்புகள்தான் எஞ்சியிருந்தது. இதோ பார், அந்த எலும்பில் எப்படி நாம் சதையை சேர்க்கின்றோம் என்றான். இறந்து அழிந்து எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருந்த கழுதையின் எலும்புகள் இணைந்தன. அதற்கு சதையும் தோலும் உருவானது. அது உயிர் பெற்றது. இறந்த கழுதைக்கு அல்லாஹ் உயிர் கொடுப்பதை கண்ணால் கண்ட அவர், அல்லாஹ் அனைத்துக்கும் ஆற்றல் உள்ளவன் என்று எனக்கு தெரியும் என்று தனது ஈமானின் உறுதியை வெளிப்படுத்தினார்கள். இந்த சம்பவம் திருக்குர்ஆனில் சூரா அல் பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனங்கள் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பதில் இடம்பெற்றுள்ளது. அல்லது ஒரு கிராமத்தை கடந்து சென்றவரை பற்றி நீர் அறிவீரா? அந்த ஊர் அடியோடு வீழ்ந்து கிடந்தது. இவ்வூர் அழிந்த பிறகு அல்லாஹ் எவ்வாறு இதை உயிராக்குவான் என்று அவர் நினைத்தார். உடனே அவரை அல்லாஹ் நூறு ஆண்டுகள் மரணிக்கச் செய்தான். பின்னர் அவரை உயிர்ப்பித்து, எவ்வளவு நாளை கழித்திருப்பீர் என்று கேட்டான். ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிதளவு நேரம் கழித்திருப்பேன் என்று அவர் கூறினார். அவ்வாறில்லை, நூறு ஆண்டுகளை கழித்து விட்டீர். உமது உணவும் பானமும் கெட்டுப்போகாமல் இருப்பதை காண்பீராக. செத்துவிட்ட உமது கழுதையையும் கவனிப்பீராக. மக்களுக்கு உம்மை எடுத்துக்காட்டாக ஆக்குவதற்காக இவ்வாறு செய்தோம். கழுதையின் எலும்புகளை எவ்வாறு திரட்டுகிறோம் என்பதையும் அதற்கு எவ்வாறு மாமிசத்தை அணிவிக்கிறோம் என்பதையும் கவனிப்பீராக.
என்று அவன் கூறினான். அவருக்கு தெளிவு பிறந்த போது அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்பதை அறிகிறேன் என கூறினார். நாமும் மரணித்த பின் அல்லாஹ் எங்களை உயிர் கொடுத்து எழுப்புவான். அதன் பின் எமது நல்லறங்களுக்கு பரிசும் தவறுகளுக்கு தண்டனையும் வழங்குவான். இதை மனதில் கொண்டு நாம் இந்த உலகில் வாழ வேண்டும். நம்மை படைத்த அந்த அல்லாஹுவுக்கு நாம் மரணித்த பின்னர் மீண்டும் நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவது இலகுவானதுதான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.